சரி, இப்போ அடுத்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தன்னை வந்து சுருக்கிக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அவர் வந்து இந்த சனி பகவானோடய சேரும் பொழுது எந்த மாதிரியான பலன் தருவார்?
இந்த சனி கேது இணைவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்த விட சூட்சமான நிறைய விஷயத்தை சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். நான் போன ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய அறிவின் மூலமாக மற்றவங்களை அவமானப்படுத்துகிறேன்.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் தெரியுன்றதுனால நான் அவமானப்படுத்தலாமா? படுத்தக்கூடாது.
கண்டிப்பாக முடியாது.
எனக்கு ஜோதிடம் தெரியும், அவனுக்கு ஜோதிடம் தெரியல அப்படின்றதுக்காக இது கூட உனக்கு வரலையே அப்படின்னு நான் அவமானப்படுத்தினேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு தண்டனையாக இருக்கக்கூடிய தன்மை நாளைக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா?
ஆ.
நடக்கும். மற்றவங்களை அவமானப்படுத்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, ஓகேங்களா, கருத்தடை நிறைய பேர் பண்ணுவாங்க. இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே இருப்பாங்க. இல்லைம்மா இந்த குழந்தை இப்போ வேண்டாம் கலைச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆணுக்கு வந்து கருவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாவே வந்து அந்த கர்மா வந்து அந்த அவருக்கு விட்ட கை விட்டு போயிடுச்சுன்னாவே அது ஒரு உயிராக பாவிக்கப்படுகிறது.
கண்டிப்பாக.
அதை நீங்கள் வந்து கலைக்கலாமா? கலைக்கக்கூடாது. நீங்கள் கருவை கலைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி ராகுவாக இருந்தாலும் சரி, சனி கேதுவாக இருந்தாலும் சரி, பாம்பை வந்து நம்ம கொன்னோன்னா என்ன ஒரு கர்மா வருகிறதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான கர்மா தான் இந்த சனி ராகு சனி கேதுனுடைய கர்மா தொடர்புகள்னு வரும்.